கிளிநொச்சி என்றாலே ஒரு அழகு தான். கிளிநொச்சி என்ற விவசாயம் என்றால் பேரழகு. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு விவசாய நிலத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிறுபோகம் ஆரம்பிச்சிருக்குது. வயல்லாம் உழுது கிடக்குது. பார்த்தீங்கன்னா பாலைவனம் போல் இருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே இன்னொரு பக்கம் போனோம்னு சொன்னால் பச்சை பசேல் என வயல்கள் விதைக்கப்பட்டு அழகான ஒரு தோட்டத்தில் இருக்குது. ஓகே, இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகள் இயற்கை அனர்த்தத்தினாலும் ஏனைய சில பொருளாதார பிரச்சனையினாலும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் நிறைய சிக்கல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்காங்க. ஸோ நாங்கள் சில விவசாயிகளோட இது தொடர்பாக கலந்து ஆலோசித்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கோம்னு சொன்னால் கிளிநொச்சியில் சிறுபோகம் ஆரம்பித்து வயல்கள் விதைக்கப்பட்டிருக்குது. இந்த காட்சியை பார்க்கும்போது மிகவும் அழகான தோட்டத்தில் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். விவசாயிகள் எல்லாம் ஒரு தரம் இந்த இடத்துல இல்லை, விதைப்பு நடந்து கொண்டிருக்குது. ஓகே, நாங்கள் போய் பார்க்கலாம். இந்த விவசாய நிலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் விதைப்பு நடந்து கொண்டு தான் உடனே இந்த கொக்குகள் அதிக அளவில் இந்த இடத்துக்கு வர்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லா இடங்களையும் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். கொக்குகள் பறக்கிற விவசாய நிலப்பரப்பு ஒரு சில இடங்கள் சும்மா உழுதபடி கிடக்கு, இன்னும் வேலை ஆரம்பிக்கலை. வாய்க்கால் தண்ணியும் திறந்து விடப்பட்டிருக்கிறதுனால சிறுபோகம் சில பேர் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல உழுது கிடக்கிறத பார்க்கலாம். அங்கே ஒரு மெஷின் உழுது கொண்டிருக்குது என்ன? இந்த இடத்துல ஒரு விவசாயி இருக்கார், அவர்கிட்ட சும்மா கழிச்சு பார்க்கலாம். சிறுபோகம் வயல் வேலை செய்ய வந்தீங்களா? அப்படியே ஸ்டெப் பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வயலுக்குள்ளே இறங்கிட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால் தண்ணி தான் வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறோம். சரி, இப்போ எங்களோட ஒரு விவசாயி இணைஞ்சிருக்கிறார். ஸோ அவரோட தான் கதைக்க போகிறோம். வாங்க. ஐயா சாப்பிட்டு கொண்டிருக்கார்.
தண்ணி இந்த இதையும் இந்த தண்ணியும் இருக்கா எடுங்க.
அங்கால என்ன? ஆ, சரி சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விவசாயி எங்களோட இருக்கிறார். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அவரோட தான் கதைக்க போகிறோம்.
ம்.
எப்படி இருப்போம் என்ன? ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நீங்கள் சாப்பிடுங்க, டிஸ்டர்ப் பண்ண நீங்கள் சாப்பிட்டு கொண்டு கதைங்க.
ஓம் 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 ஓ.
என்ன பேர் உங்களுக்கு?
தர்மலிங்கம்.
எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
ரத்தினபுரம்.
அப்போ இன்றைக்கி நான் உழுவுறதுக்கு வந்தீங்களா?
ஓ, உழுது போட்டு பிளேட் அடிக்கிறோம், விதைக்கிறோம்.
அதுக்கு இதில் என்ன ஒர்க் பண்ணீங்களா இல்லாட்டி இது உங்களோட சொந்த தொழிலா?
இன்றைக்கு விதைப்பு. இது முதலாளி எனக்கு சொந்தம் ஒன்றும் இல்லை, தொழில் கூலி தான்.
முதலாளி. தொழில் தான் செய்து கொண்டிருக்கிறீங்க.
விவசாயம் அதோட எல்லாம் செய்கிறோம்.
ம் ம் ம்
நம்ம தொழிலில் kilinochchi மாவட்டம் ஸ்போர்ட் டிரைவர் நான்.
ஆ ஆ ம் ம் இப்படி தானே.
கமத்தில் உழுறது இல்லை. ம்.
சரி, இப்போ வந்து சிறுபோகம் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா?
ஓம் ஆம், சரி.
ஓகே, இப்போ நீங்கள் இப்போ இந்த உழுறதுக்காக வேண்டி எவ்வளோ எவ்வளோ இப்போ வயல் உழுறீங்களோ, இதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரவிடுறாங்க?
ஓம் ஓம். பழம்
அது காசு காசு எவ்வளோ?
சொந்த மிஷின் இருந்தால் எண்ணம் வந்து டிரைவர் சம்பளம்.
ம் ம் ம்
மிஷின் நான் டிரைவர் சம்பளம் தான் எனக்கு.
ம் ம் சரி, இப்போ இந்த சிறுபோகம் ஆரம்பிக்கும் போது இப்போ எல்லாரும் இதில் இருக்க எல்லாருமே சிறுபோகம் செய்வாங்களா பையா?
ஓம் ஓம் ஓம். முழு கமக்காரன் இருக்கும்.
ஆ ஆ ம்
என்னோட குளத்தில் போதிய அளவு இரண்டமாடு குளத்து தண்ணி இருக்குது.
ஆ ஆ
மேல் மிச்சமாக விவசாயம் இந்த மாதிரி சந்தளிப்பாக செய்யணுமெண்டா மழை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி கடும் கரைச்சல் தான் இருக்குது.
ம் ம்
அப்போ எங்களுக்கு உழவுக்கெல்லாம் இதம் பதம் இல்லாத அளவுக்கு இந்த இப்பயும் மரப்புரண்டு எங்களுக்கு அடம் பிடிக்குது.
அதுதானே. ஆ ம்
ரெண்டு மழை வந்து இல்லாட்டி இப்போ நாங்கள் பயிராக்கி இருக்கோம்.
ம் ம் ம்
இப்போ கொஞ்சம் இடைஞ்சல்லாம் சில காணிகள் உள்ள இல்லாமல் ரெண்டு இல்லாமல் சீரழிவு இந்த மாதிரி சரியான சீரழிவை கமம்.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா, அந்த பெரும்போகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வயலில் அறிவெட்டலாம், அறிவெட்டு நேரத்தில் வெள்ளம் போட்டு இப்போ ரொம்ப கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க.
ஓமோம் கஷ்டத்தை
ஸோ அந்த மாதிரி சிறுபோகத்துலேயும் இப்படி பிரச்சனைகள் எதுவும் இருக்கா?
சில நேரம் மழை வரலாம், மழை வராதுன்று நாங்கள் நம்ப இல்லாத வானம் பொழிகிறது, பூமி நனைகிறது, வெள்ளம் பாயும்,
ம் ம் ஆ ம்
எல்லாம் நடக்கும். இந்த மாதிரி பாருங்க, நாங்கள் இவ்வளோ சிறுவம் உழவுண்டு துவங்க
ம் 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 சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. சரி சரி. ம்
நம்ம தொழிலை துவங்க துவங்க மழை எங்களுக்கு சரியான இடக்கும்.
ம் ம் அதுதானே.
நானும் இவரும் 50 ஏக்கர் கணக்காரர், இவருக்கு மிஷின் ஓடுறேன், திட்டகளூர் ஐவீர மிஷின் ஓடுறேன், நான் 3 மிஷின் விசுக்கி தள்ளிடுவேன்.
ம் ம்
இந்த முறை உழைப்புக்கு இடமும் கொடுக்கல. சிறுபோம் இன்னும் விதைச்சு பயிராகிற என்னென்று தெரியாமல் தடுமாறுறாங்க இவங்க முழு விவசாயி, kilinochchi விவசாயி முழு பேரும்.
ம் ம் அதுதானே.
ம்.
இது விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த மருந்துகளுக்கு வாங்குறதுக்கும் மருந்துகளோட விலை பிரச்சனையினாலே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க இல்லையா? இப்போ அது இப்போ உங்களை நீங்கள் இதுக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும் இது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குறாங்கன்னு.
ஓமோ. ம். நம்ம இந்த முறை மருந்து அடித்தோம்னா இந்த மருந்து இந்த முறை நீட்டாக வேலை செஞ்சுக்கிட்டா அடுத்த முறை பவரை என்னத்தை குறைக்கிறாங்களோ அடுத்த முறை வேலை செய்யலை சில மருந்து.
ம். ஆ சரி சரி சரி.
அப்போ கமக்காரன் நம்பி அந்த மருந்தை வாங்கி அடித்து நட்டப்படுகிறான். இப்போ அந்த மருந்து கட்டுப்படாட்டி திருப்பி அடுத்த மருந்து அடிக்கத்தான் போகணும்.
ஆ சரி, இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த கம்பெனி மருந்து பயன்படுத்தினா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா எந்த கம்பெனி சொல்லுவீங்க? அப்படி ஒன்று இல்லையே.
அப்படி ஒன்றும் சொல்லிடலாம்.
ஆ அப்படி ஒன்றுன்னு தெரியல, எல்லா கம்பெனியுமே ஓட்டு மாட்டு தான். ஆ ஆ
ஓட்டு மாட்டுன்னு சொல்லக்கூடாது தம்பி.
ஓ சரி சரி ஓகே.
அவங்களையும் இவ்வளோ காலம் எங்களுக்காக கமக்காரனுக்காக இவ்வளோ செய்து கொண்டிருக்கிறவங்களும் அவங்க ஓட்டு மாட்டு அப்படி செய்துட்டாங்கன்னு சொல்லக்கூடாது.
ம் உங்களுக்கு ம் சரி சரி சரி. ஆ
ஒரு நேரம் நல்ல மருந்தாக இருக்கும், ஒரு நேரம் அதில் பவர் குறைஞ்சிரும்.
ம் ம் ம்
ஒரு சந்தர்ப்பம் இதில். அப்போ இந்த அந்த வயலில் தட்டுப்பாடு வந்து இந்த பூமி கீமி எல்லாத்தையும் கொண்டு வந்து தந்தாங்க, எல்லாம் அள்ளி வீசினாங்க. பார்த்தா முழுக்க பண்டி நெல் தான் முளைச்சிது, காட்டு நெல்.
ம் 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 அப்படியா?
அப்போ அதை நாங்கள் குறையாக சொல்லக்கூடாது.
சரி சரி. ஆ
அப்போ பயலை விலையேறி 25,000 ரூபா ஒரு அந்த பயல் என்ன இன்னெண்டு கமக்காரன் 2 3 நாள் அந்த வயலை 1 லட்சம். அப்போ என்னென்ன அவங்க கமக்காரன் பின்தங்கி தான் போகணும் வரைக்கும் முன்தங்கி உயர்ந்து வர இயலாது.
ம் சரி, எவ்வளோ காலம் ஐயா இந்த நீங்கள் இந்த விவசாயத்துறையில் இருக்கிறீங்க உங்களோட சின்ன வயதுலேருந்து?
எனக்கு வயலில் வேலை செஞ்சேன்டா 12 வயசில் வேலை செஞ்சேன். இன்றைக்கு 65 வயசு ஆகுது. இது வரைக்கும் வயலுக்குள்ள ஓமானோ
கிட்டத்தட்ட ஒரு 50 வருடத்துக்கு மேலே உங்களுக்கு அனுபவம் இருக்கும் இல்லையா? இப்போ நாங்கள் இப்போ பொதுவாக ஒரு கேள்வி உண்டு, இப்போ விவசாயத்தில் முன்னேறினவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
1000 பேர் இருக்கான்.
பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் விவசாயம் செய்து பின்னடைவானவர்களும் இருக்காங்க இல்லையா? அப்படி அப்படி சொல்ல முடியாது.
அப்படி சொல்லலாம் சொல்லலாம். கமஞ்செய்தவன் இந்த கடையில் அதை வாங்காமல் வீட்டில் நெல் இருந்தால் குத்தி கஞ்சினாலும் குடும்பம் குடிக்கலாம்னு சந்தோஷத்துலாம் இருப்பான்.
ஆ ம் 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 ம். ஆனால் இப்போ சொல்கிறாங்கல்ல, இந்த முறை நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இந்த முறை அப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
ஓமோம் ஓமோம்
இப்போ அது என்ன அந்த அந்த ஒரு போகத்துக்கு அவங்க அடைஞ்ச நட்டத்துக்கு தான் அப்படி சொல்கிறாங்களா? இல்லாட்டி அவங்களோட வாழ்க்கை முழுக்க தோல்வி அடைஞ்ச மாதிரிலாம் சொல்லுவாங்க?
தம்பி, கமக்காரன்
ம் ம்
லாபம் அடைஞ்சாலும் ஐயோ போன முறை வாங்கின கடன் கொடுக்கலாம் நான் கடன்காரனாக இருக்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
ம். சரி சரி.
என்னய்யா
ம் ம்
இப்போ அது அந்த அந்த நம்பியா சொல்ல கடனை வாங்கினா இங்கே கடனை வாங்கினா அங்கே கடன் வாங்கினா கொடுக்க இல்லாமல் சரியான நாட்டை இன்னொரு என்னென்று கமஞ்சி ரெண்டு தெரியாமல் இருக்குன்ட்டு அப்படி விட்டால் சொல்லுவாங்க.
ம் ம்.
லாபப்பட்டோன்னு அதை விட அழுவான்.
<laughs>
லாபத்தை வந்து சொல்கிற இல்லை.
சொல்கிறதில்ல.
என்ன இந்த முறை பொலி சில
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி ஒரு வயல் நிலத்துக்கு வந்திருந்தோம். வயலில் எப்படி விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பாக ஒரு ஐயாவோட கதைச்சிருந்தோம். ஸோ இப்போ அவர் வந்து வயல் உழுது கொண்டிருக்கிறார். ஸோ இப்போ மிஷினில் உழுகிற அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ அதை எடுத்துட்டு நேரடியாக போயிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா இப்போ தான் சாப்பிட்டு கொண்டிருக்கார். ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் அவர்கிட்ட சாப்பாடு வேலையை முடிச்சோட தான் கூட்டிகிட்டு போக வேண்டி இருக்கிறோம். ஓகே, வந்து கொண்டே இருக்கார் ஐயா. ஐயாவுக்கு மைக்கையும் போட்டு விடுவோம் என்ன? ஓகே ஓகே, வாங்க ஐயா. எதிரே போகிறது சார், ஷூ போட்டு வரலாமா?
ஓ அது போடலாம்.
ஆ, பிரச்சனை கழட்டி வச்சுட்டு வரேன் என்னென்ன.
இப்போ கமக்காரன் முழுக்க இல்லை இல்லை
ஓகே, ஷூவை நாங்கள் என்ன இருந்தாலும் ஷூவை கழட்டி வச்சுட்டு போவோம் என்ன. என்ன தான் விவசாயம் நிலம்?
தம்பி, இது சிறுபோது தர சிறுபோகத்துக்காக இந்த தண்ணி வந்து சமனாக நிற்கிறதுக்காக இது லெவல் பிளேட் உழுது வரம்பு கட்டி தண்ணி உடைச்சி கொண்டு போகாமல் வயல் லெவல் பிளேட் அடித்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ம்
அப்போ தண்ணி பாஞ்சு மட்டமாக அதையும் விடுங்க, இதை பாருங்க.
ம்
அப்போ
இது என்ன ஐயா, இங்கே விழுந்தா உழுதமை கிடக்கு.
பிளேட்டால் இழுத்து மண்ணை பள்ளத்துக்கு இழுத்து தள்ளி, அப்போ இழுத்த இடம் இதாக இருக்கும், தள்ளின பள்ளத்தில் மண் கூட இருக்கும்.
இழுத்து. ஆ, அட பெரிய வேலை. அடடா.
திருப்பி நாங்கள் விதைச்சி நெல் விதைச்சி 2 அடி அடிக்க எல்லாம் பொங்கிடும்.
ஆ, சரி சரி சரி. ஆ, இந்த நேரம் ஒரு மழை பெய்தா பெரிய உதவியாக இருக்கும் என்ன?
நல்லா விதை விதைக்கல, அது வெள்ளங்க ஒரு தூரல் ஒன்று தூர்னா நல்லா சட்டப்படி பாருங்க.
ஆ, ஓகே ஓகே. ஆ, அப்படி. ஆ, சரி சரி சரி.
வரம்பெல்லாம் கட்டி சிறுபோம் செய்கிறதுக்காக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன்.
ம்
மழையோ தண்ணியோ கமம் செய்தே ஆகணும் தம்பி.
ம்
இதுதான் எங்களோட kilinochchi மாவட்டத்தில் தொழில்.
ம்
எங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியமே எதுவுமே இல்லை.
ம் ம்
அந்த மண்ணை கிண்டுறதும், மண்ணுக்கு மண் கொட்டைகளை நெல் கொட்டையை வீசுறதும், அதை முளைக்க பண்ணுறதும், அதுக்கு மருந்தடிக்கிறதும், பயலை போடுறதும், அது எப்படா விளையும்னு பார்த்து அதை வெட்டி கடன்களை கொடுத்து கஷ்டத்தை தீர்க்கிற பேருந்து அடுத்த உலகம் வந்துடும்.
ம் ம்
பேருந்து ஓடி போய் டீசலை அடிக்கிறது, காணியை உழுகிறது.
ம் ம் ம்
ஆண்டா இந்த போகம் பட்டு முடிஞ்சால் பெரும் போகம், இது சிறு போகம், சின்ன போகம்.
ம் ஐயா, நாங்கள்
அப்போ
ம் ஓகே, இப்போ உங்களோட மெஷின் இருக்குது. இப்போ இப்படி எத்தனை மணிக்கு வேலைக்கு வந்தீங்க?
நான் இன்னொரு காணி உழுதுட்டு தான் திருப்பி வந்து இந்த காணி பிளேட் அடிக்கிறேன்.
ஆஹா.
இன்னொரு காணி உழுதுருக்கு அதுவும் அடிக்கணும்.
ம் ம்.
சில சில
ஐயா, இந்த நாங்கள் நிறைய இடங்களை பார்த்துருக்குறோம். உள்ள ஆரம்பிச்ச உடனே நிறைய இந்த கொக்குகள் வருமல்ல, என்னத்துக்கு?
அது வந்து இந்த இதுக்குள்ளே வந்து புழு, நாக்களி புழு, அது 100 கொக்கு சாப்பிட்டு தான் போகும்.
புழு பூச்சி புழு. ஆ ஆ
பாரு, முழு மிஷின்காரன்டையும் போயிடும்.
ஆ, அதுதானே.
மிஷின் சத்தம் கேட்டுதோ உடனே வந்து அதுவும் அது சாப்பாடு.
ஆ, உடனே வந்துடுவாங்களே என்ன? ஆ ஆ
நெல்லை விதைச்சா எலி தின்னும், கமக்காரன் நெல்லை புறா தின்னும்.
ஆ
இப்படி கமக்காரனுக்கு 1000 பேருக்கு சாப்பாடு கொடுத்து தான் நான் இன்றைக்கு தானும் சாப்பிட்றான்.
ஆ ஆ
கமக்காரனுக்கு பெரிய துன்பம் தம்பி. சும்மா சொல்கிற கமக்காரன்ட்டு நித்திர கொள்ளை இல்லாது, நிம்மதியாக அவர்கள் நிரம்பு இல்லை படுக்கை இல்லாது, ராப்பகல் வயலுக்குள்ளேயே கிடப்பான்.
ம் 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 ம்
பாம்பு காடு சோடா குடியுங்கோ.
ம்
தம்பி சீரில் சோடா இருக்கணும்.
ஆ ஓகே, நீங்கள் குடிங்க, நாங்கள் குடிச்சிட்டு தான் வந்தோம் இப்போ.
ஐயோ நீங்கள் நான் குடி எது ஒரு நாளைக்கு ஒரு சோடா குடிக்கணும் குடிங்க.
ம் சரியா.
ஐயோ மழைகளை தண்ணி போயிருந்து.
ஆ சரி சரி சரி. நாங்கள் எப்படி உட்காரோம்? ஓகே, இந்த இடத்துல தான் இருந்து போகிறோம்.
குடி குடி தம்பி குடி தம்பி அப்படியே அப்படி இருங்க.
நீங்கள் எப்படி இருக்குது? இப்படியா? ஓகே, இது ஓகே தானே?
நாளை ஓம் ஓம் நாளை சொல்லட்டுவோம்.
அப்பா அப்படியே வாங்க. அப்பாடா, நாங்கள் இப்போ பிளேட் அடி ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டோம். பிளேட் அடி ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டோம். உண்மையிலே அப்பா உள்ளுக்கு சரியான வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணுமே.
ஓம் ஓம் ஓம்.
ம்
இப்போ மிஷினில் ஏறிட்டுனா மிஷின் சூடு,
ம்
வெயில் சூடு தாங்கல, கை காலெல்லாம் மிஷினில் வச்சிருக்கையில்.
ம் அதான்.
ஆக என்ன செய்ய, விவசாயம் பண்ண இதுனா மிஷின் சூடுது வெயில் சூடுதுன்னு வீட்டை படுத்துருந்தா ஒருத்தரும் சோறு தர மாட்டாங்க.
ம் ம் ரொம்ப நன்றி சார்.
அப்போ சந்தோஷமா என்ன டிவியில் போடுவீங்களா? டிவியில் வருமோ?
ஓட்டி இதில் வரும், யூடியூப்பில் போடுவோம். எங்கே வீடு உங்களுக்கு?
எத்தனை பேரும் இங்கே பதில் இந்த வாய்க்காலுக்கு அங்கால இருக்குது திருவியார்.
ரத்னபுரம். அங்கால அதில்.
நான் பக்கத்தில் இருக்கிறேன்.
ம் ம்
இது திருவையார் மிஷின், ரத்தினபுரம் மிஷின்கள் எல்லாம் யார் கூப்பிட்டாலும் இங்கே ஓடி போய் வேலை செஞ்சு கொடுக்குறது தான்.
நானும் லைசன்லாம் எடுத்திருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து உங்கள்கிட்ட தான் பழகணும் திரும்ப.
சரி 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 சரி. உங்களை சந்திச்சது பெரிய சந்தோஷம்.
சரி, சந்திப்போம் என்ன? ம்
பாய்.
பாய்.
இன்று போல மீண்டும் மீண்டும் சந்திப்போம் என விட பெறுகிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. உண்மையிலே பெரும் சந்தோஷம் உங்களோட காய்ச்சது நாங்கள்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
ஆ சரி, ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா உளுர பார்த்துருந்தோம் நாங்கள். ஸோ அந்த இடத்துல வயல் உழுதல் என்பது உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமான தொழில் தான். இருந்தாலும் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் விவசாயத்திற்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து அவங்களுடைய இந்த வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பாருங்க, உளுந்த இடம் எப்படி இருக்குதுன்ட்டு சும்மா உண்மையில் என்ன. ஓகே, இது வந்து சிறுபோகம். நாங்கள் பெருபோகம் நேரத்திலே வந்து பார்க்கலாம், வித்தியாசமாக இருக்கும். அந்த நேரம் மழை பெய்திருக்கிற காலம் என்ன. ஓகே, இந்த இடத்துல வேலை நடந்து கொண்டிருக்கு. சும்மா நிற்கிறாங்களேப்பா. சும்மா தூவி விடுறது, இப்படி தான் விதைக்கிறதா?
ம்.
ஓகே, வாய்க்கால் எல்லாம் ரெடியாக வச்சுருக்குறாங்க. ஏன்னா வேறு நம்மளோட வாய்க்கால் இதில் வரும் வாய்க்கால் தண்ணி இந்த அங்காலையும் வெட்டி வச்சுருக்குறாங்க. ஓகே, இப்போ அங்கால போனால் தண்ணி பார்க்கலாமே. ஓகே, இது திறந்தாங்கன்னா வரும் என்ன தண்ணி இதுக்குள்ளே. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்று விவசாய துறை, அதாவது இன்றைக்கி சிறுபோக பயிற்சிகை எப்படி kilinochchi இல் மேற்கொள்ளப்படுது, எப்படி வயல் உழுகிறாங்க, அடுத்து எப்படி வயல் விதைக்கிறாங்க, இது தொடர்பான ஒரு காணொலியை உங்களுக்கு பதிவு செய்திருந்தோம். நிச்சயமாக விவசாயத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது வந்து எல்லாருடைய கடமையும் கூட. அந்த வகையில் எங்களுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்க வரேன். நன்றி, பாய் பாய்.